அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் Makkal Sattam News யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இருட்டுக்கடை பிரியாணி கடை. இந்த கடை ஜங்ஷனில் இருந்து வந்தால் ஜிடி டிவிஎஸ் கார் ஷோரூம் எதிரில் மெயின் ரோட்டில் உள்ளது. அதேபோல் சோனா காலேஜ் பகுதி வழியாக வந்தால் ராமகிருஷ்ணா பள்ளி பஸ் ஸ்டாப் அருகில் மாருதி சுசுகி கார் ஷோரூம் எதிரில் இந்த இருட்டுக்கடை பிரியாணி உள்ளது. இந்த கடை 9/7/2025 இன்று திறப்பு விழா நடைபெற்றது. கடை திறப்பு விழாவை முன்னிட்டு 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமை வரை சலுகை விலையில் வழங்குகிறார்கள். ஒரு பிரியாணி வாங்கினால் ஒரு பிரியாணி இலவசம். ஒரு பிரியாணியின் விலை ரூபாய் 130 மட்டும் என்று தெரிவிக்கிறார்கள். இருட்டுக்கடை பிரியாணி வாங்குவதற்கு இளைஞர்கள் கூட்டம் அதிகம் காணப்படுகிறது. இதை பற்றி கடையின் உரிமையாளர் ஆகாஷிடம் கேட்போம்.
கடை வந்து இருட்டுக்கடை பிரியாணிங்கண்ணா, சோனா காலேஜிலேருந்து ஜங்ஷன் போகிற வழியில் ஆப்போசிட் யமகா ஷோரூம் மாருதி சுசுகி ஆப்போசிட்லேயே இருக்குது. 130 ரூபா ஒரு பிரியாணி. சீரக சம்பா ரைஸில் நம்ம பிரியாணி போடுறோம். இருட்டுக்கடை பிரியாணிங்கிறது, இருட்டுக்கடை அல்வாங்கிறது தான் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நாம் கொஞ்சம் பிரியாணியை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடலாம், நைட் டைமில் போடலாம் அப்படிங்கிறது ஒரு மாதிரி பிளானு. நம்ம ஓப்பனிங்கிறதுனால ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீங்கிறதுக்கு ஒரு பிரியாணி வாங்கினா 130 ரூபா ஒரு பிரியாணி.
எத்தனை நாள் ஆஃபர்?
சனி ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே இருக்குது.
வேற என்ன ஸ்பெஷல்? இருட்டு கடையில் என்ன ஸ்பெஷல்?
சாயங்கால டைமில் தவாவில் வந்து ப்ரானு காடை அது மாதிரி போட்டு தவாலே வந்து ஃப்ரை போட்டு தர மாதிரி பிரியாணி. பிரியாணிலே
பிரியாணியில் எந்த அரிசியில்? அதாவது புல்லட் அரிசியா?
சீரக சம்பா ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நம்ம கடையில் வந்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் எப்படின்னு நீங்களே பார்த்து சொல்லுங்கள். அதை நான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு நான் சொல்ல விரும்பல. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. என் பேர் ஆகாஷ்.